அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நவம்பர் மாதத்தின் இந்த இறுதி தருவாயும் டிசம்பர் மாதத்தின் முதல் வாரமும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தி நிச்சயம் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் பல மன போராட்டங்களையும் சந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்க போகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக எடுத்த காரியத்தை கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வகையில் மிக துடிப்புடன் செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பண தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் உறுதியாகவே பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களது உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பதோடு மட்டுமல்லாது உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது முழுமையாக முன்கோபத்தை தவிர்த்து இந்த தருணத்தில் பல காரியங்களை தாமதம், தடை, சிக்கல், சிரமமின்றி நிறைவாகவும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் மிக சாதுரியமாக கடந்து செல்லக்கூடிய மன பக்குவத்தையும் மன பண்பையும் இயற்கையிலே அதீதமாக பெற்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது கஷ்டத்தின் பிடியில் ஏன் எதற்கு என்று தெரியாத சூழலில் அவற்றில் நல்ல மாறுதலை சந்திக்கும் தருணமாக அமைகிறது. குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. நல்ல பலன்கள் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுணுக்கமான நுட்பமான திட்டங்களை சிறப்பான முறையில் மேம்படுத்தி செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. புதிய நட்பு வட்டாரம் நிச்சயமாக விரிவடையும். மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான குழப்பங்கள், டென்ஷன்கள், சிக்கல்கள், கஷ்டங்கள் போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல செய்தி உங்களுடைய வாழ்வில் திக்குமுக்காடக்கூடிய வகையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் திடீரென ஏற்படக்கூடிய தடுமாற்றம் அனைத்தும் நிச்சயமாக சரி செய்யப்படுவதோடு உங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியிலிருந்து விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் முதல் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரை இந்த தருணத்தில் சிறப்பான தீர்வு காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்திற்கு முன்னதாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிபூரண உடல் சுகம் கிடைப்பதோடு எந்த ஒரு செயலை செய்தாலும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலனில் ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகுவதால் இந்த தருணத்தில் குடும்பத்துடன் இணைந்து இனிமையான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் விலகுவதால் கஷ்டத்தின் பிடியிலிருந்து விலகக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக பொருளாதார ரீதியாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பின்னடைவையும் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்களையும் சந்தித்து வந்த சூழலில் அவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சாதுரியமாக பல நுணுக்கமான நுட்பமான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சிறிது கவனத்துடன் எதிர்கொண்டால் இரட்டிப்பு நன்மையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உக்தி மிகவும் சிறப்பான வகையில் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. பல யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத நல்ல செய்தியும் இந்த தருணத்தில் கிடைக்க இருப்பதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல காரியங்கள் எளிதில் கைகூடும் தருணமாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான டென்ஷன்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஏற்படக்கூடிய சூழலில் உறுதியாகவே உங்களுடைய உண்மையான குணத்தை குடும்ப உறுப்பினர்கள் புரிந்து கொள்வதால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய வகையில் அவர்களுடைய செயல்பாடு அமைய போகிறது. தீர்க்கமான முடிவில் சில நல்ல மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கப் போவதால் அக்கறையுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திடீரென பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் நன்கு யோசித்து சிறப்பான வகையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய ஆலோசனை மற்றவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உங்களுடைய வாழ்வை மிகவும் சீரானதாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பமும் கடன் சார்ந்த தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் அமோகமான மாறுதலை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய அத்தனை பணிகளிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. உங்களுடைய பேச்சில் அதீத கவனமும் முதிர்ச்சியும் தெரிவதால் உங்களை வெல்ல இயலாமல் மற்றவர்கள் திணறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மக்களுக்கு சிறப்பான திட்டங்களை அரசியல் சார்ந்த பணிகளில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட மிதுன ராசிக்காரர்கள் சாதுரியமாகவும் நுணுக்கமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உண்டு. எவ்வளவு பெரிய கடினமான சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். தசாபுத்திகள் பலம் இழந்து இருந்தாலும் கூட இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் இரட்டிப்பு நன்மை தரக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பல பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குறிப்பாக டிசம்பர் முதல் வாரம் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்த காரியம் கைகூட போகிறது. நினைத்த காரியம் சுப நிகழ்வாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவை நிச்சயமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் இழுபறி நிலையிலிருந்து உறுதியாகவே முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வழக்கில் நல்ல திருப்பம் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய அறிவு என்பது மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிது புதிதாக பல அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு தான தர்ம உதவி செய்யுங்கள். குறிப்பாக கல்வி ரீதியான பணிகளிலும் மற்றவர்களுக்கு பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் பொருட்களை உதவி செய்யும் போது நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி நன்மையும் நல்ல செய்தியும் நிச்சயம் நிறைவாக மிதுனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும்.